Hi friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இங்கே பாருங்கள், இவங்களுக்கான இன்னைக்கு சின்ன பிள்ளையில பாப்பா வச்சு விளையாடின டாய்ஸு, அதை வச்சு விளையாட்டு ஏதாச்சும் பண்ணுறாங்களான்னு பார்க்கறதுக்காண்டி கொண்டு வந்து வச்சுருக்கேன். ஒரு பயப்புலையும் வரமாட்டேங்குது. அம்மா தானே நீ சொல்லு. டேய், அவங்களுக்கு பாருங்க, என்ன டாய்ஸ் வச்சாலும் ஒன்று அவனுக்குள்ளே அடிச்சுட்டு சண்டை போட்டு விழுவானுவோம். இல்லைன்னு வச்சுங்களேன், இந்த வந்து அழுக்கு கூடையை பிடிச்சி தொங்கிட்டு அலையிறது. இதுதான் அவங்களோட டாய்ஸ். டேய் இதடா, டேய் இங்கே வாங்கடா. பாலெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை, இந்த இதுவும் தேவையில்லை. இவனை கிட்டக்க பிடிச்சி விடணும். இருங்க, ஃபஸ்ட்டு இந்த அல்வா வச்சு ட்ரை பண்ணுவோம். அல்வா ஏதாச்சும் பண்ணுதான்னு பார்ப்போம். ஏய் அல்ஃபா, நீ தள்ளு. ஏய் தள்ளுடா, கீழே விழுவுண்டா. ஐயோ, இவங்களுக்கு இந்த கூடை தான்ப்பா வேணுமா? என்ன தான் பண்ணுறது? கூடையை திறந்து வைக்கணுமா? அப்போ நான் திறந்து வைக்கவா? ஆ ஆ இங்கே வா வா வா, ஓடியா ஓடியா ஓடியா. இதை ஏய் வாங்கடா இங்கே. யார் வந்து ஃபஸ்ட்டு இதை தள்ளுறான்னு பார்ப்போம். ஓடியாங்க. அழுக்கு கூட, அதில் தொங்குற துணி, இதுதான் அவங்களுக்கு டாய்ஸ். மிகப்பெரிய டாய்ஸ் அதான். இவங்களுக்கான பல்லி பொம்மை வாங்கி கொடுங்க, அந்த பொம்மை வாங்கி கொடுங்க, இந்த பொம்மை வாங்க, அதெல்லாம் வேஸ்ட்டு. இவங்களுக்கு இதுதான் டாய்ஸ். அடே இங்கே பாருங்க. அப்போ மொத்த ஒரு மனுஷன் இங்கே உட்காந்து கத்திக்கிட்டு இருக்கேனே, கொஞ்சமாச்சும் ரெஸ்பான்ஸ் கொடுக்குறீங்களாடா? போ, கிடையாது போ. இது பாப்பாவோட ட்ரெஸ். போ போ, ஒன்றும் கிடையாது கிடையாது உனக்கு. ஆ பாரு.